செய்திடுவாய் அதிகாலை தினம் எழுந்து சிறப்புடனே அங்கதந்த சுத்தமாக்கி வெய்யவனின் முன்பாக நின்று கொண்டு விசனமற இருகையை சிரமேற்கூப்பி நொய்விழியும் இருவிழியும் ஏற பார்த்து நிறைந்த சலம் தன்னில் நின்று தியானம் ஓத உய்ய வழி ஓதிடுவேன் உணர்வீர் மக்கால் உழைந்த மனம் ஒடுங்கி வரும் நாளுக்கு நாளே.
போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சம்ராஜ். வெயிலாக இருக்கிறதுனால சட்டெல்லாம் போட முடியாது. அதனால் என்னடா சட்டை இல்லாமல் வீடியோ போடுறான்னு நினைக்க வேணாம். ஹீட்டு தாங்க முடியல. டைம் டேபிள் வந்திருக்கு, அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் நானே சொன்னேன், பேக் ஐடிடா ஏன்டா அங்கே போயிட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்க, கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறீங்கன்றேன். அந்த சேனல் கட்டியில் போயிட்டு நான் நேற்று டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணிருக்கேன் கல்கி கால அட்டவணை. அதை யாரும் பார்க்கல, ஒரு 4 பேர் தான் பார்த்துருக்குறீங்க. அதில் 2 பேர் லைக் பண்ணிருக்கிறீங்க. அங்கே போயிட்டு ஒரு 70-80 பேர் ஒருத்தன் பேக்காக ஒரு ஐடி போட்டு அதில் ஏதோ பாட்டை போட்டுட்டு இருக்கிறான் ஒரு பிள்ளையை பற்றி. அங்கே 70-80 பேர் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீ நெருப்பு, நீ வந்து பருப்பு, நீ வெறுப்பு, செருப்புன்னுட்டு கமெண்ட் பண்ணிட்டு தெரியுறீங்க. அப்புறம் உங்கள் விருப்பம், ஒரு நாளைக்கு தெரியும் நான் சொன்னது உண்மையா இல்லை நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது உண்மையான்னு. சரி, அட்டவணை டைம் டேபிள்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் சிவனடியார்ட்ட தான் கேட்டுக்கணும். சந்திரராகையில் நம்ம ஐயா கோரக்கர் சொல்கிறாரு, செய்திடுவாய் அதிகாலை தினம் எழுந்து சிறப்புடனே அங்கே தந்த சுத்தியாக்கி. காலையில் எழுந்திரிச்சிக்கா, உடம்ப க்ளீன் பண்ணிக்கா, குளிச்சிரு, காலைக்கடன் முடிச்சிரு, பல் துளைக்கிரு, பரிசுத்தமாகிடு. வெய்யனவன் முன்பாக நின்று விசனமர இரு கையை சிரமேற் கூப்பி. என் வீடியோவில் நிறையா டைமில் பார்த்துருப்பீங்க. ரெண்டு கையும் நல்லா மேலே தூக்கணும், இப்படி பிடிச்சிக்கிறீங்களா கையை தூக்கு, ஒரு காலை வச்சு சிவன் நிற்பார்ல அந்த மாதிரி சூரியனை கும்பிடுங்க. சூரியனுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்கள், இல்லை கண்ணால் பாருங்கள் போதும். அதை பாருங்க, அப்படி ஒரு நிமிஷம் பார்த்துருங்க அப்படின்னு நான் சொல்ல சித்தர் சொல்கிறாருங்க, கோரக்க சொல்கிறாரு. விசனமர இருக்கையை சிரமேற் கூப்பி, சிரம்னா தலை, ரெண்டு கையும் தலைக்கு மேலே தூக்கிக்காங்க. நொய்விழியும் இருவிழியும் ஏற பார்த்து, உன் கண்ணும் ஆதவன் கண்ணும் பார்த்துக்கணும். ஒன்று ஆதவன் பார்க்கணும், நீ ஆதவனை பார்க்கணும், பார்த்துக்கோங்க. அப்புறம் நிறைந்த ஸ்தலம், எங்கேயாவது பக்கத்தில் ஆறு குளம் தான் இறங்கி விழுந்து செத்துருங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஆனால் சித்தர் அப்படி சொல்லலை. ஆறு குளத்தில் இறங்கி அவதாரம் தண்ணியிலேருந்து வருவேன்னு சொல்லி நான் நிறைய டைம் தண்ணியிலேருந்து எந்திரிச்சு எந்திரிச்சு வந்திருப்பேன். வீடியோ பார்த்துருப்பீங்க, அதை பார்த்துக்காங்க. நான் சூரிய நமஸ்காரம் பண்ணதெல்லாம் நீங்கள் என் வீடியோலேயே பார்க்கலாம். கன்னியாகுமரியெல்லாம் உலகத்துலேயே சூரியன் அந்த மாதிரி எங்கேயும் பார்க்க முடியாது நீங்கள். அடுத்து வேற ஒரு இடத்துல இருக்குது, கன்னியாகுமரிக்கு அடுத்து உலகத்தில் இன்னொரு இடத்துல இருக்குது. அது எந்த இடம்னு பழைய காணொலியில் சொல்லிட்டு இருக்கிறேன், பார்த்துக்காங்க. எனக்கும் அந்த இடம் எக்ஸிட்டாக ஞாபகம் வரல. சரி, காலைல எழுந்திரிச்சு உடம்பு க்ளீன் பண்ணிக்காங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். ஒரு கையை தூக்கி அதை வணங்குங்க. விசனமர எதையும் நினைக்காதீங்க. வாழ்க்கை, இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் எதையுமே மறந்துடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி நின்று தியானம் போத அப்புறம் வாய்ப்பு இருந்தால் குளத்துலையோ ஆற்றுலையோ கடல்லையோ இறங்கி அப்படி இடுப்பளவு தண்ணியில், இந்த அளவுக்கு தண்ணியில் நீங்கள் நின்று ஜபம் பண்ணுங்க. அப்புறம் இதை நான் உங்கள் மக்களுக்கு உய்ய ஓதிடுவேன் இந்த தியானத்தை முறையை. இதை ஒரு முறை பண்ணி ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மனம் நாளுக்கு நாள் ஒடுங்கும். உழைந்த மனம் ஒடுங்கி வரும் நாளுக்கு நாளே அப்படின்னு சொல்கிறாரு. சூரிய காயத்ரி மந்திரம் கூட சொல்கிறாரு. ஓம் பாஸ்கர ராய உத்மகே திவாகராய தீமகி ஓ சூரிய பிரசோத்யாத் அப்படிலாம் சொல்கிறாரு. அம்பாள் மந்திரம் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மங்கையை என்னும் மனம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மந்திரமும் ஜெயிக்காது. போலி அடின்னு சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் அங்கே போய் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது. அப்புறம் உங்கள் விருப்பம். நன்றி, வணக்கம். டைம் டேபிள் படி எல்லாமே போயிட்டு இருக்குது. இது உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். 2022 இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. 2023லேயும் இது நடந்து முடிஞ்சிருச்சு. 2024 நடந்துக்கிட்டு இருக்குது. 2025 இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தீர்க்க தரிசனங்கள் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட டைம் டேபிள் பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்குது. இதெல்லாம் நடக்கலையே, நான்லாம் என்ன கல்கின்னு நினச்சிட்டு இருந்தேனே, இதெல்லாம் நடக்கலையே, தலையுடலும் கிடக்கல, அவமார்களும் வரல, சித்தியும் கிடைக்கல, முத்தியும் கிடைக்கல, எதுவுமே இந்த உலகத்தில் நான் எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கலை. என்னை சுற்றி இருந்த அதிசயம் ஆச்சரியங்கள் கூடு விட்டு கூடு பாயில, இறந்த பழத்தில் பல இடங்களில் தாக்கப்படலை. உங்களுக்கு நடக்கலைன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? கல்கிக்கு நடந்திருக்கும். அதெல்லாம் நான் கல்கி இல்லை என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில் ஆட்சியாளன் சந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.
போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது.